ஆத்தூர் அருகே இளங்கோ நகரில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் சித்திரை வைகாசி திருவிழா முன்னிட்டு அலகு குத்தியும் தீச்சட்டி எடுத்தும் பூக்கரகம் எடுத்தும் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே ராமநாயக்கன்பாளையம் இளங்கோ நகர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை வைகாசி திருவிழாவை முன்னிட்டு கடந்த 14ஆம் தேதி முகூர்த்த கால் நடப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகருக்கு கணபதி ஹோமம், சக்தி அழைத்தல், பூ சாற்றுதல், காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கி அம்மனுக்கு பல்வேறு வகையான சிறப்பு அலங்காரமும் பூஜைகளும் நடைபெற்று வந்த நிலையில் இன்று அலகு குத்தும் நிகழ்ச்சியில் பக்தர்கள் தங்களது வேண்டுதலை நிறைவேற்ற கம்பி அளவு, நாக்கு அளவு, தேர் அளவு உள்ளிட்ட பல்வேறு அளவுகளும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் அக்னி சட்டி ஏந்தியும் பூக்கரகம் எடுத்தும் முக்கிய வீதிகள் வழியாக மேளதாளம் முழங்க வான வேடிக்கையுடன் ஊர்வலமாக வந்து மீண்டும் கோவிலை சென்றடைந்தது. இதில் ராமநாயக்கன்பாளையம், இளங்கோ நகர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர்.